ஏங்க, பிள்ளையோ கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு வசனம் சொல்லுது இல்லைங்களா? அந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாங்களா? பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் எப்படி போதிக்கிறார் தெரியுங்களா? பாருங்க, ஒரு நல்ல தாய் தகப்பனாக இருக்கக்கூடிய நாம் நல்ல தகப்பனை, இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் கொஞ்சம் தாமதமாக தெரிந்து கொண்டிருப்போம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் லேட்டாக தான் கற்றுக்கொண்டிருப்போம் இல்லைங்களா? தாமதமாக கற்றுக்கொண்டிருப்போம். இப்போ நாம் கற்றுக்கொண்ட, நம்ம தாமதமாய் கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்களை நம்ம பிள்ளைகளுக்கு குழந்தையிலேயே கற்றுக் கொடுக்கணும். எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி சாப்பிடணும், எப்படி மன்னிக்கணும், எப்படி ஆசிர்வதிக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி விட்டு கொடுக்கணும், இதை எல்லாத்தையும் பாருங்கள், நாம் லேட்டாக தான் கற்றுக்கிட்டோம். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு குழந்தையிலேயே கற்றுக் கொடுத்துடணும். ஆமாங்க, ஆண்டவர் அவர் பிள்ளைங்களை போதிக்கிறதுங்கிறது நம்ம மூலியமாக தான் போதிப்பார். தாய் மூலியமாக, தகப்பன் மூலமாகத்தான் போதிப்பார். ஆவிக்குரிய தகப்பன் மூலமாகவும் போதிப்பார். நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் லேட்டாக கற்றுக்கிட்ட நல்ல விஷயங்களை குழந்தையிலேயே உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம். கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்களா? <laughs> God bless you all my dear. God bless you.